ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தமிழ் cinema வில் கதாநாயகனாக ஜொலித்தவர். அந்த காலகட்டத்தில் மிக பெரும் ஜாம்பவான்களாக ஜொலித்துக் கொண்டிருந்த எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், முத்துராமன், ஜெயசங்கர் போன்ற முன்னணி கதாநாயகர்களுக்கு நிகராக தமிழ் cinema வில் புகழ்பெற்று விளங்கியவர். ஐநூறு திரைப்படங்களுக்கு மேலாக நாயகனாகவும் பல குணச்சித்திர வேடங்களும் நடித்தவர். தில்லானா மோகனாம்பாள் திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு நிகராக நாதசுர கலைஞராக கலக்கியவர். பழம்பெரும் நடிகர் AVM ராஜன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி புதுக்கோட்டையில் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் சண்முக சுந்தரம். சென்னையில் பல்கலைக்கழகத்தில் பிஏ கணிதம் பட்டாதாரியாக அவர் படித்தார். இருந்தாலும் cinema வில் சேர வேண்டும் என்ற ஆர்வத்தில் அவர் ஒவ்வொரு கம்பெனியாக ஏறி இறங்கினார். அவர்கள் பெற்றோர்கள் அவரை போலீஸ் அதிகாரியாக ஆக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆனால் அவர் ஏற்கவில்லை. cinema விலே நடித்து தீருவேன் என்று cinema வாய்ப்புகள் தேடி அலைந்தார். அவர் முயற்சி வீண் போகவில்லை. இடைவிடாத முயற்சிக்கு பலன் கிடைத்தது. ஆயிரம் காலத்து பயிர் படத்தின் மூலம் cinema வில் நுழையும் வாய்ப்பு கிடைத்தது. அந்த படம் மூலம் AVM ராஜம் என்ற கதாநாயகன் அறிய ஆரம்பித்தார். அதன் பிறகு ஏவிஎம்மில் நானும் ஒரு பெண் என்ற படத்தில் நடிக்க ஒப்பந்தமானார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த படம் வெற்றி பெற்றதால் சண்முக சுந்தரம் என்ற பெயரை AVM ராஜன் என மாற்றிக்கொண்டனர். இந்த திரைப்படத்தில் எஸ் எஸ் ராஜேந்திரன் முக்கிய வேடத்தில் நடித்தார். அதே திரைப்படத்தில் புஷ்பலதா என்ற தமிழ் நடிகை கதாநாயகியாக நடித்தார். அவர்கள் இருவரும் ஜோடியாகி நடித்ததனால் இருவருக்கும் அந்த திரைப்படத்தில் காதல் மலர்ந்தது. சில நாட்களிலேயே இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கற்பூரம் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இந்த திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகருக்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதை வென்றார். AVM ராஜன் அவர்களுக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். மூத்த மகள் மகாலட்சுமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நடிகையாக இருந்தவர். ராஜன் அவர்கள் பிற்காலத்தில் கிறிஸ்துவ மத போதகராக மாறி திரைப்படங்களில் நாடகங்களிலும் நடிப்பதை நிறுத்தினார். இவரது மனைவி புஷ்பலதா பிறப்பால் கத்தோலிக்கர். ஏவிஎம் ராஜனின் மதமாற்றத்தை தொடர்ந்து அவரது குடும்பமும் முழுநேர கிறிஸ்துவர்களாக ஊழியம் செய்து பணியாற்றி வருகின்றது. அந்த காலகட்டத்தில் இவர் நடித்த மிகப்பெரிய படங்கள் மக்களிடம் பாராட்டுகளை பெற்றன. தெய்வம், துணைவன், தில்லானா மோகனாம்பாள், ரோஜாவின் ராஜா, மேஜர் சந்திரகாந்த் போன்ற திரைப்படங்கள் இவரை புகழின் உச்சிக்கு கூட்டி சென்றது.
இசையமைப்பாளர் M S Viswanathan, A P Nagarajan, major Sundararajan, Pushpalatha, K V Mahadevan போன்றவர்கள் இவர்களுக்கு மிகவும் உற்று துணையாக cinema வில் இருந்தனர். அவருக்கு AVM ராஜன் என்ற பெயர் இருப்பதனால் பெரும்பாலும் அவரை பற்றி அறியாத மக்கள் அவர் ஏவிஎம் செட்டியாரின் இன்னொரு மகன் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படியல்ல, அவர் ஏவிஎம் திரைப்படத்தில் நடித்த முதல் படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்ததனால் ஏவிஎம் என பெயரை அவர் சேர்த்து கொண்டார். அவர் இயற்பெயர் சண்முக சுந்தரம். AVM ராஜன் அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் அவருடன் இணைந்து நடித்த நடிகர்களையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சிவகங்கை சீமையிலே திரைப்படத்தில் நடித்தார். எஸ் எஸ் ராஜேந்திரன் இந்த திரைப்படத்தில் நடித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு நானும் ஒரு பெண் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இதை ஏ சி திருலோக சந்தர் இயக்கியிருந்தார். S S Rajendran, C R Vijayakumari, Pushpalatha ஆகியோர் நடித்திருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஆயிரம் காலத்து பயிர் திரைப்படத்தில் நடித்தார். டி எஸ் துரைராஜ் என்பவர் இயக்கியிருந்தார். அவருடன் டி எஸ் துரைராஜ், பாலாஜி, தேவிகா ஆகிய மூன்று பேரும் நடித்திருந்தனர். அதன் பிறகு பார் மகளே பார் திரைப்படத்தில் நடித்தார். இதை மாபெரும் இயக்குனர் ஏ பீம்சிங் அவர்கள் இயக்கியிருந்தார். இதில் சிவாஜி கணேசன், ஆர் முத்துராமன், புஷ்பலதா போன்ற பெரும் நடிகர்கள் நடித்திருந்தனர். அதன் பிறகு துளசி மாடம் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இதில் கே பி சீனிவாசன் என்பவர் இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தார். Gemini Chandrakantha, N S Lakshmi, Saradha, M S Sundaribai போன்ற நடிகர்கள் இதில் நடித்திருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு அல்லி என்ற திரைப்படத்தில் நடித்தார். இதில் எஸ் எஸ் ராஜேந்திரன் இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தார். இதில் அவரும் நடித்திருந்தார். S S Rajendran, R Vijayakumari, Sowcar Janaki, Pushpalatha ஆகியோர் நடித்திருந்தனர். அதே ஆண்டு சித்ராங்கி என்ற திரைப்படத்தில் நடித்தார். ஆர் எஸ் மணி என்ற இயக்குனர் இயக்கியிருந்தார். இதில் புஷ்பலதா கதாநாயகியாக நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு பச்சை விளக்கு திரைப்படத்தில் நடித்தார். ஏ பீம்சிங் இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தார். Sivajiganesan, எஸ் எஸ் ராஜேந்திரன், புஷ்பலதா ஆகியோர் இந்த திரைப்படத்தில் நடித்திருந்தனர். அதன் பிறகு ஆண்டவன் கட்டளை திரைப்படத்தில் நடித்தார். கே சங்கர் இயக்கியிருந்தார். சிவாஜி கணேசன், தேவிகா, புஷ்பலதா போன்றோர்கள் இந்த திரைப்படத்தில் நடித்தனர். அதன் பிறகு மெயின் பி லட்கி ஹூன் என்ற இந்தி திரைப்படத்தில் நடித்தார். இதை பழம்பெரும் இயக்குனர் ஏ சி திருலோக சந்தர் இயக்கியிருந்தார். இவருடன் தர்மேந்திரா, புஷ்பலதா ஆகியோர் இதை நடித்திருந்தனர். இந்த திரைப்படம் AVM தயாரித்த தமிழ் திரைப்படமான நானும் ஒரு பெண் என்ற திரைப்படத்தின் ரீமேக் திரைப்படமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு என்னதான் முடிவு என்ற படத்தில் நடித்தார். இதை கே எஸ் கோபாலகிருஷ்ணன் என்ற இயக்குனர் இயக்கியிருந்தார். இவருடன் T S Balaiah, V S Raghavan, Anjali Devi ஆகியோர் நடித்திருந்தார். இந்த படத்தில் அவருக்கு நடிப்பு சுடர் என்ற பட்டம் சூட்டப்பட்டது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து அதே ஆண்டு வீர அபிமன்யு படத்தில் நடித்தார். இவருடன் இந்த படத்தை இயக்கியவர் வி மதுசூதன ராவ் என்பவர். இவருடன் ஜெமினி கணேசன், காஞ்சனா, அஞ்சலி தேவி போன்ற நடிகர்கள் நடித்தனர். அதே ஆண்டு எங்கள் வீட்டு பெண் என்ற திரைப்படத்தில் நடித்தார். தவி சாணக்கியா என்பவர் இந்த படத்தை இயக்கியிருந்தார். இவருடன் ஜெய்சங்கர், விஜய நிர்மலா போன்றவர்கள் நடித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு கொடிமலர் படத்தில் நடித்தார். சி வி ஸ்ரீதர் இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தார். R Muthuraman, C R Vijayakumari, Kanchana போன்ற பழம்பெரும் நடிகர்கள் நடித்திருந்தார்கள். அதே வருடம் தட்டுங்கள் திறக்கப்படும் படத்தில் கதாநாயகனாக நடித்தார். ஜே பி சந்திரபாபு இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தார். R S Manohar, Savithiri, J P Chandrababu, K R Vijaya, So Ramasamy போன்ற நடிகர்கள் நடித்திருந்தனர். அதன் பிறகு நம்ம வீட்டு லட்சுமி என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்தை பி ஆர் பந்துலு இயக்கியிருந்தார். ஆர் முத்துராமன், வாணிஸ்ரீ போன்ற நடிகர்கள் நடித்திருந்தனர். அதன் பிறகு மேஜர் சந்திரகாந்த் திரைப்படத்தில் நடித்தார். இதை கே பாலச்சந்தர் இயக்கியிருந்தார். மேஜர் சுந்தர்ராஜன், நாகேஷ், ஆர் முத்துராமன், Jayalalitha போன்றோர்கள் நடித்திருந்தனர். ஊஞ்சே லாக் என்ற இந்தி படத்தின் ரீமேக் படமாக இது அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மனம் ஒரு குரங்கு படத்தில் நடித்தார். ஏ டி கிருஷ்ணசாமி இயக்கியிருந்தார். Muthuraman, K R Vijaya, so போன்ற நடிகர்கள் நடித்திருந்தனர். அதே வருடம் பந்தயம் திரைப்படத்தில் நடித்தார். ஏ காசிலிங்கம் என்ற இயக்குனர் இயக்கியிருந்தார். ஜெமினி கணேசன், விஜய நிர்மலா போன்றவர்கள் நடித்தனர். இந்தியில் சச்சாய் என்ற பெயரில் ரீமேக் செய்யப்பட்டது இந்த திரைப்படம். அதன் பிறகு கற்பூரம் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இயக்குனர் சி என் சண்முகம் இதை இயக்கியிருந்தார். Pushpalatha, Manorama, T S Balaiah, S A Asokan, Srikanth போன்ற பல நடிகர்கள் நடித்திருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பூவும் பொட்டும் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இதை தாதா மிராசி என்ற இயக்குனர் இயக்கியிருந்தார். S V Rangarao, P Bhanumathi, R Muthuraman, Pandaribai, Bharathi, Nagesh போன்ற நடிகர்கள் நடித்திருந்தனர். அதே வருடம் கலாட்டா கல்யாணம் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்தை சி வி ராஜேந்திரன் என்ற இயக்குனர் இயக்கியிருந்தார். சிவாஜி கணேசன், நாகேஷ், சோ ராமசாமி, Jayalalitha போன்றோர்கள் நடித்திருந்தார்கள். அதன் பிறகு Thillana மோகனாம்பாள் திரைப்படத்தில் நடித்தார். இதை ஏ பி நாகராஜன் என்ற இயக்குனர் இயக்கியிருந்தார். Sivajiganesan, Padmini, T S Balaiah போன்ற நடிகர்கள் நடித்திருந்தனர். இந்த திரைப்படத்தில் அவர் நாதஸ்வரம் வாசிக்கும் கலைஞராக சிவாஜிக்கு இணையாக நடித்திருப்பார். இந்த கதாபாத்திரமும் அவருக்கு பெரும் பெயரையும் புகழையும் தேடித்தந்தது. அதன் பிறகு ஜீவனாம்சம் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்தை மல்லியம் ராஜகோபால் என்பவர் இயக்கியிருந்தார். இவருடன் Jaishankar, Lakshmi, C R Vijayakumari, Pushpalatha, Sowcar Janaki, Nagesh போன்ற நடிகர்கள் நடித்திருந்தனர். அதே வருடம் சக்கரம் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இதை ஆ காசிலிங்கம் என்ற இயக்குனர் இயக்கியிருந்தார். ஜெமினி கணேசன், வெண்ணிறாடை நிர்மலா, சவுகார் ஜானகி, நாகேஷ் போன்ற நடிகர்கள் நடித்திருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு துலாபாரம் திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்தை ஏ வின்சென்ட் இயக்கினார். காஞ்சனா, சாரதா, முத்துராமன் போன்றவர்கள் நடித்திருந்தனர். துலாபாரம் என்ற மலையாள படத்தின் ரீமேக் படமாகும். அதன் பிறகு துணைவன் திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்தை எம் ஏ திருமூலம் என்ற இயக்குனர் இயக்கியிருந்தார். இவருடன் சவுகார் ஜானகி, நாகேஷ் போன்றவர்கள் நடித்தனர். அதன் பிறகு அன்னையும் பிதாவும் படத்தில் நடித்தார். ஏவிஎம் சகோதரர்கள் இந்த படத்தை இயக்கினார்கள். வாணிஸ்ரீ, லட்சுமி, நாகேஷ், சிவகுமார் போன்ற நடிகர்கள் நடித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அதே ஆண்டு மன்னிப்பு என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் AVM ராஜன் அவர்களுக்கு இருபத்தி ஐந்தாவது திரைப்படமாகும். அதன் பிறகு செல்லப்பெண் திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்தை கே கிருஷ்ணமூர்த்தி என்ற இயக்குனர் இயக்கியிருந்தார். இந்த திரைப்படத்தில் புஷ்பலதா, மனோரமா, சோ போன்ற நடிகர்கள் நடித்திருந்தார்கள். முதலில் சவுகார் ஜானகிதான் நடிப்பதாக ஒப்பந்தம் செய்யப்பட்டார். படப்பிடிப்பு ஓரளவுக்கு முன்னேறிய நிலையில் அவருக்கு பதிலாக புஷ்பலதா நியமிக்கப்பட்டார். அதன் பிறகு மகிழம்பூ திரைப்படத்தில் நடித்தார். இதை வி டி அரசு என்ற இயக்குனர் இயக்கியிருந்தார். இதிலும் புஷ்பலதா நடித்தார். அதன் பிறகு பால்குடம் திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்தில் பட்டு என்ற இயக்குனர் இயக்கியிருந்தார். இந்த திரைப்படத்திலும் புஷ்பலதா, லட்சுமி போன்ற நடிகர்கள் நடித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு எங்கள் தங்கம் திரைப்படத்தில் நடித்தார். கிருஷ்ணன் பஞ்சு இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தார்கள். எம்ஜிஆர் மற்றும் புஷ்பலதா இந்த திரைப்படத்தில் நடித்திருந்தனர்.
அதே வருடம் தரிசனம் திரைப்படத்தில் நடித்தார். வி டி அரசு இயக்கியிருந்தார். புஷ்பலதா, ஸ்ரீகாந்த், சோ மனோரமா போன்றவர்கள் நடித்திருந்தனர். இதில் இவருக்கு இரட்டை வேடம் வழங்கப்பட்டது. அதே வருடம் அனாதை ஆனந்தன் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இதையும் கிருஷ்ணன் பஞ்சு ஆகியோர் இயக்கியிருந்தனர். இந்த திரைப்படத்தில் Jayalalitha, R S Manohar, Anjali Devi, master Sekar போன்றவர்கள் நடித்திருந்தார்கள். அதன் பிறகு நூற்றாண்டு காலம் வாழ்க என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்தை கே சம்பத் இயக்கியிருந்தார். காஞ்சனா, வெண்ணிறாடை நிர்மலா, எல் விஜயலட்சுமி போன்றவர்கள் நடித்திருந்தார்கள். அதன் பிறகு யோன் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்தை டி ஆர் ராமண்ணா இயக்கியிருந்தார். ரவிச்சந்திரன், லட்சுமி அதாவது எம்ஜிஆர், லட்சுமி, வெண்ணிறாடை நிர்மலா போன்றவர்கள் நடித்திருந்தார்கள். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு அவர் நடித்த திரைப்படங்களை காணலாம். இருளும் ஒளியும் திரைப்படத்தில் நடித்தார். புட்டண்ணா கனகல் என்பவர் இயக்கியிருந்தார். வாணிஸ்ரீ, ஆர் முத்துராமன் போன்றவர்கள் நடித்தார்கள். அதன் பிறகு பாட்டொன்று கேட்டேன் திரைப்படத்தில் நடித்தார். எஸ் ராகவன் இயக்கியிருந்தார். ராஜஸ்ரீ, நாகேஷ் போன்றவர்கள் நடித்தார்கள். அதன் பிறகு தெய்வம் பேசுமா என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்தை சின்னி சம்பத் என்பவர் இயக்கியிருந்தார். வெண்ணிறாடை நிர்மலா, சந்தியா ராணி போன்றோர் நடித்தனர். அதன் பிறகு திருமகள் படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்தை ஏ எல் ஏ சாமி என்பவர் இயக்கினார். ஜெமினி கணேசன், சிவகுமார், லட்சுமி ஆகியோர்கள் இவருடன் நடித்திருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு நடித்த திரைப்படங்களை காணலாம். அகத்தியர் திரைப்படத்தில் நடித்தார். ஏ பி நாகராஜன் இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தார். இவருடன் Sirkazhi Govindarajan, T R Mahalingam, Sivakumar, Lakshmi, C R Vijayakumari, Kumari, Padmini, Baby Sridevi போன்றவர்கள் நடித்திருந்தனர். அதன் பிறகு கண்டவருண்டோ என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் மலையாள திரைப்படமாகும். இந்த திரைப்படத்தை மல்லிகார்ஜுன ராவ் இயக்கியிருந்தார். இவருடன் சாதனா, வின்சென்ட் ஆகியோர்கள் நடித்தனர். அதன் பிறகு தங்கத்துரை என்ற திரைப்படத்தில் நடித்தார். ஆ காசிலிங்கம் இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தார். ஜவுகார் ஜானகி, மாஸ்டர் சேகர் போன்றவர்கள் நடித்திருந்தனர். அதன் பிறகு தாய்க்கு ஒரு பிள்ளை என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்தை பட்டு என்பவர் இயக்கியிருந்தார். இவருடன் ஜெய்சங்கர், Savithiri, வெண்ணிறாடை நிர்மலா போன்றவர்கள் நடித்தனர். அதன் பிறகு சக்தி லீலை என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த படத்தை டி ஆர் ராமண்ணா இயக்கியிருந்தார். Gemini Ganesan, Jayalalithaa, K R Vijaya, Sivakumar, Sarojadevi, Usha Nandini, Manjula என்ற மாபெரும் ஜாம்புவான்கள் இந்த படத்தில் நடித்திருந்தனர். அதன் பிறகு தெய்வ சங்கல்பம் திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்தை பி ஆர் சோமு இயக்கியிருந்தார். சி ஆர் விஜயகுமாரி, சோ போன்றவர்கள் நடித்தனர். அதன் பிறகு பதிலுக்கு பதில் என்ற திரைப்படத்தில் நடித்தார். சி பி ஜம்புலிங்கம் இயக்கியிருந்தார். முத்துராமன், சி ஆர் விஜயகுமாரி, வெண்ணிறாடை நிர்மலா போன்றவர்கள் நடித்திருந்தனர். அவள் என்ற திரைப்படத்தில் அடுத்து நடித்தார். இதை ஏ சி திருலோகசங்கர் இயக்கியிருந்தார். வெண்ணிறாடை நிர்மலா, சசிகுமார், ஸ்ரீகாந்த் போன்றவர்கள் நடித்திருந்தார்கள். இந்த திரைப்படத்துக்கு பிறகு புகுந்த வீடு என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்தை பட்டு என்ற இயக்குனர் இயக்கினார். ரவிச்சந்திரன், Savithiri, லட்சுமி, சந்திரகலா போன்றவர்கள் நடித்தார்கள். அதன் பிறகு அக்கா தமுது என்ற திரைப்படத்தில் நடித்தார். இது தெலுங்கு திரைப்படமாகும். இந்த திரைப்படத்தை கிருஷ்ணன் பஞ்சு ஆகியோர்கள் இயக்கினார்கள். Jayalalitha, முத்துராமன், அஞ்சலி தேவி, மாஸ்டர் சேகர் ஆகியோர்கள் நடித்தனர். இந்த திரைப்படம் அனாதை ஆனந்தன் என்ற தமிழ் திரைப்படத்தின் டப்பிங் திரைப்படமாகும். இந்த திரைப்படத்தை தொடர்ந்து தெய்வம் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இதை எம் ஏ திருமுகம் என்பவர் இயக்கினார். Gemini Ganesan, K R Vijaya, Sowcar Janaki, R Muthuraman, Sivakumar போன்றவர்கள் நடித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்றாம் ஆண்டு நடித்த திரைப்படங்களை காணலாம். மணி என்ற திரைப்படத்தில் நடித்தார். ஏ ஜெகநாதன் இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தார். ஜெயந்தி, மாஸ்டர் சேகர் ஆகியோர் நடித்திருந்தனர். அதன் பிறகு எங்கள் தாய் திரைப்படத்தில் நடித்தார். மல்லியம் ராஜகோபால் இயக்கியிருந்தார். Savithiri, வெண்ணிறாடை நிர்மலா, ஸ்ரீகாந்த் போன்றவர்கள் நடித்தார்கள். அதன் பிறகு நீ உள்ளவரை திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்தை சி வி ரமணா இயக்கினார். இந்த திரைப்படத்தில் குமாரி பத்மினி, பண்டரிபாய் போன்றவர்கள் நடித்தனர். அதன் பிறகு அம்மன் அருள் திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்தை பட்டு என்ற இயக்குனர் இயக்கினார். ஜெயசங்கர், மஞ்சுளா ஆகியோர் நடித்திருந்தனர். அதன் பிறகு அன்பு சகோதரர்கள் திரைப்படத்தில் நடித்தார். லட்சுமி தீபக் என்பவர் இயக்கிய இந்த திரைப்படத்தில் S we Rangarao, Jaishankar, Jamuna, Devika, Sivakumar, Venniradai Nirmala, Pramila போன்றவர்கள் நடித்தார்கள். தெலுங்கில் பண்டாட்டி கவரம் என்ற படத்தின் ரீமேக் படமாக இது அமைந்தது. அதன் பிறகு தெய்வ வம்சம் திரைப்படத்தில் நடித்தார். கே விஜயன் இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தார். சந்திரகலா நடித்திருந்தார். அதன் பிறகு எங்கள் வீட்டு மாப்பிள்ளை திரைப்படத்தில் நடித்தார். ஏ கே சுப்பிரமணியம் இயக்கிய இந்த திரைப்படத்தில் Savithiri, பிரமிளா போன்றவர்கள் நடித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்றாம் ஆண்டு திருமலை தெய்வம் என்ற திரைப்படத்தில் நடித்தார். ஏ பி நாகராஜன் இயக்கிய இந்த திரைப்படத்தில் Gemini Ganesan, K P Sundarambal, Muthuraman, Sivakumar, Lakshmi, Srividya போன்றவர்கள் நடித்தார்கள். அதன் பிறகு வீட்டுக்கு வந்த மருமகள் திரைப்படத்தில் ஆர் விட்டல் இயக்க எம்ஜிஆர், வெண்ணிறாடை நிர்மலா, லதா ஆகியோர் நடித்தார்கள்.
பாசதீபம் என்ற திரைப்படத்தில் பட்டு இயக்க மஞ்சுளா, ஜவுகார் ஜானகி நடித்தனர். அதன் பிறகு பெண்ணை நம்புகள் என்ற திரைப்படத்தை பி வி சீனிவாசன் இயக்க ஜெயந்தி, சிவகுமார், ஜெயசித்ரா ஆகியோர் நடித்தனர். அதன் பிறகு மனிதரில் மாணிக்கம் திரைப்படத்தில் நடித்தார். சி வி ராஜேந்திரன் இயக்கிய இந்த திரைப்படத்தில் சிவாஜி கணேசன், பிரமீளா ஆகியோர் நடித்தனர். அதன் பிறகு நியாயம் கேட்கிறோம் திரைப்படத்தை சி வி ராஜேந்திரன் இயக்க Venniradai Nirmala, R Muthuraman, Kanchana, so Manorama, V K Ramasamy போன்ற நடிகர்கள் நடித்திருந்தார்கள். அதன் பிறகு பிரார்த்தனை திரைப்படத்தில் கூசிகன் என்பவரை இயக்க ஜவுகார் ஜானகி, வெண்ணிறாடை நிர்மலா ஆகியோர் நடித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு நடித்த திரைப்படங்களை காணலாம். சிவகாமியின் செல்வம் சி வி ராஜேந்திரன் இயக்க சிவாஜி கணேசன், வாணிஸ்ரீ, லதா ஆகியோர் நடித்தனர். டாக்டர் அம்மா திரைப்படத்தை சொர்ணம் இயக்க மஞ்சுளா நடித்திருந்தார். தாது சக்தி திரைப்படத்தை கே விஜயன் இயக்க P R Varalakshmi, major Sundararajan, M N Rajam ஆகியோர் நடித்தனர். அதன் பிறகு மக்களுக்காக திரைப்படத்தில் நடித்தார். எம் கிருஷ்ணன் இயக்க ஜெயா இந்த திரைப்படத்தில் நடித்திருந்தார். எழுபத்தி ஐந்தாவது திரைப்படமாக இது அமைந்தது. தெலுங்கு படமான துரோகியின் ரீமேக் படமாகும். அதன் பிறகு முருகன் காட்டிய வழி திரைப்படத்தில் நடித்தார். பி மாதவன் இயக்கியிருந்தார். நாகேஷ், ஸ்ரீகாந்த், விஜயகுமார், மதுபாலா, ஸ்ரீபிரியா, விஜய சந்திரிகா போன்றோர்கள் நடித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அன்னதமுல அனுபந்தம் என்ற தெலுங்கு படத்தில் நடித்தார். எனக்கு ஒரு மகன் பிறப்பான், திருவருள் போன்ற தமிழ் திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ரோஜாவின் ராஜா, தாயில்லாத குழந்தை ஆகிய படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முருகன் அடிமை, நவரத்தினம், உன்னை சுற்றும் வாலிபன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தாய் வீட்டு சத்தியம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பில்லா, எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு உன்னை, எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஊரும் உறவும், எண்பத்தி நான்காம் ஆண்டு நந்தினி, எண்பத்தி ஏழாம் ஆண்டு வீரன் வேலுத்தம்பி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். நடித்ததோடு மட்டுமல்லாமல் பல திரைப்படங்களை அவர் தயாரித்தும் இருக்கிறார். ஊரும் உறவும், லாரி டிரைவர் ராஜகண்ணு, நந்தினி ஆகிய திரைப்படங்களை தயாரித்தும் இருக்கின்றார். இவ்வாறு பல ஆண்டுகளாக cinema வில் கதாநாயகனாகவும் குணச்சித்திர வேடங்களில் நடித்து தயாரிப்பாளராகவும் புகழ் பெற்றவர். மாபெரும் ஜாம்பவான்கள் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் போன்ற முத்துராமன், ஜெய்சங்கர், சிவகுமார் போன்ற நடிகர் வாழ்ந்த காலத்தில் அவர்களுக்கு நிகராக cinema வில் கோலோச்சியவர்.